அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் செய்யாத காரியங்களை மற்றவர்கள் செய்வார்கள். அவர்களை பற்றி நாம் ஏதாவது தீர்மானித்தால் அது நமது மகிழ்ச்சியை குலைக்கும், சமாதானத்தை பறிக்கும் என்பதுதான் உண்மை. அது வார்த்தையை சார்ந்து இருக்காது. தேவன் செய்யாதே என்று சொன்னால் நீங்கள் அதை செய்யாதீர்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். அது போன்ற அநேக விஷயங்களை நான் அறிவேன். மகத்தான தெய்வ மனிதர்கள் பலரை எனக்கு தெரியும். அவர்கள் திரைப்படம் பார்க்க செல்வார்கள். ஆனால் நான் போக மாட்டேன். அதை நான் செய்ய மாட்டேன். அதை செய்தால் எனக்கு சமாதானம் இருக்காது. அங்கே மற்றவர் என்னை பார்ப்பதை நான் விரும்ப மாட்டேன். ஒரு காலகட்டத்தில் எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. அதை நான் கடந்து வந்துள்ளேன். ஒருவேளை நீங்கள் அதை செய்தால் உங்களை எப்படி ஒரு கிறிஸ்தவர் என்று அழைப்பீர்கள்? அது பற்றி நீண்ட காலம் நினைத்தேன். சில நேரம் அது எனக்கு மிக கடினமாக இருந்தது. எனவே என் வேலையை கவனிப்பதென்று முடிவு செய்தேன். ஏனென்றால் என் வாழ்விற்கான கணக்கைத்தான் நான் வழங்கப் போகிறேன். பொதுவாக பிள்ளைகளை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கான எல்லையை நீங்கள் வகுக்க வேண்டும். அவர்கள் தரமான ஒரு வாழ்வு வாழ வேண்டும். பவுல் சொன்னார், சிலர் இந்நாள் வரைக்கும் சிலையை ஒரு பொருள் என்று எண்ணி <laughs> சிலைக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சி பலவீனமாயிருப்பதால் கரைபடுகிறது. பெரிய காரியங்களையே நாம் செய்ய வேண்டும். ஆனால் மற்றவர்களின் மனதை பற்றி நாம் தீர்மானிக்கிறோம். அவர்கள் ஆடையை பார்க்கிறோம், தலைமுடியை பார்க்கிறோம், அவர்கள் தேகத்தில் கரை உள்ளதா என்று பார்க்கிறோம். நாம் எல்லோருமே திருச்சபைக்கு செல்வது மிகவும் அவசியம். அப்போதுதான் திருச்சபைகள் நன்றாக இயங்க முடியும். என்னைப் போல இருக்க சிலர் விரும்புவார்கள். எனவே நான் செய்வதை நீங்கள் செய்யாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை பற்றி நான் சொல்கிறேன். மக்களுக்கு தேவனின் அன்பை போதியுங்கள். தேவனிடம் தனிப்பட்ட முறையில் எப்படி நெருக்கமாக தொடர்பு கொள்வது என்று அவர்களுக்கு போதியுங்கள். பிறகு அவர்கள் என்ன செய்யக்கூடாது என்று தேவன் சொல்லுவார். எனக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்தது. அதை நான் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு தேவன் நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தது என் 9 வயதில். இங்கிருந்து நான் சென்றதும் அதை பற்றி எனக்கு சில கடிதங்கள் வரும். எனக்கு தெரியும். அந்த பழக்கம் நம்மை நரகத்துக்கு அனுப்பிவிடும் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன் அமைதியாயிட்டீங்க? இதை கவனியுங்கள். நான் செய்வது சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அது எனக்கு பிடிக்கிறது. ஏன் அதிகமாக சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி வேதம் நிறைய விஷயங்களை சொல்கிறது.
ஆனால் அது சிகரெட் பிடிப்பதை பற்றி சொல்லவில்லை. உங்கள் தேகத்தை கெடுக்கும் காரியங்களை பற்றி அது சொல்லவில்லை. ஆனால் அதை நாம் செய்வது சரியல்ல. புகைப்பிடிப்பதற்கான ஒரு தனிப்பிரிவு பரலோகத்தில் இல்லை. அதற்கு உங்களை நான் சிபாரிசு செய்யவில்லை. ஆமென். எல்லோரும் அறிவார்கள் அது நாற்றமடிக்கும் அசிங்கமான ஒரு பழக்கமாகும் என்று. என் அனுபவத்தில் நான் அதை சொல்கிறேன். யாராவது புகைப்பிடிப்பதை பார்த்தால் நான் கேட்பேன், இது கெட்டது, இது தேவைதானா? ஒரு உண்மையை சொல்கிறேன். மோசமான, வெறுக்கத்தக்க, முறையற்ற ஒரு குணத்தோடு நாம் இருப்பது எல்லாவற்றையும் விட மிகவும் மோசமானதாகும். அது ஏன் தெரியுமா? அது எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவமாகும். ஒரு உண்மையை சொல்கிறேன். சில முக்கியமான மத தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகின் மிகவும் கீழ்த்தரமான மக்கள். <laughs> ஒருமுறை என்னுடைய அத்தை என்னிடம் சொன்னார், உன் கண்ணில் நீல நிறம் சாயம் பூசுவதால் நீ நரகத்துக்கு தான் போவாய் என்று. <laughs> இது போன்ற சில விஷயங்கள் கிறிஸ்தவத்திற்கு மாறுபட்டதாக உள்ளன. நீங்க இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்கன்னு சொல்லாதீங்க. நாம் வேடிக்கையாக இருப்பது பற்றியும் மகிழ்ச்சியாக இருப்பது பற்றியும் ஏன் பேசக்கூடாது? எப்போதும் குற்ற உணர்வோடும் நிராகரிக்கப்பட்ட மனப்பான்மையோடும் இல்லாமல் இருப்பது எவ்வளவு மகத்தானது. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிறரை பற்றி ஒரு தீர்மானம் எடுத்து அவர்களை பற்றி எப்போதும் குறை கூறினால் யாரையும் கிறிஸ்துவிடம் உங்களால் அழைத்து வர முடியாது. அதனால்தான் இயேசு எல்லாரோடும் அமர்ந்து உண்டார். தனது மகிமையையும் பிறர் மீதுள்ள அன்பையும் அவரில் தேவன் இருப்பதையும் வெளிப்படுத்தினார். அவ்விதமாக அவர் வாழ்ந்து பிறரை தன் வசப்படுத்தினார். நான் சமரசம் செய்வதை பற்றி பேசவில்லை, அதை நீங்கள் செய்யக்கூடாது. எனவே எது முக்கியம் என்றும் எது முக்கியமில்லை என்றும் நீங்கள் உண்மையில் அறிய வேண்டும். அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். நீங்கள் வித்தியாசமானவர்கள், முக்கியமான நேரத்தில் அமைதியாக இருக்கிறீர்கள். <laughs> இதுவே எனது சாட்சி. <laughs> அது சரிதானே? <laughs> அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் சிபாரிசு செய்யவில்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். எது முக்கியமானது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிறரை பற்றி தீர்மானிப்பதும் அவர்களை பற்றி குறை கூறுவதும் உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் அது மோசமான விளைவுகளை உருவாக்கும். அடுத்த 3 மாசத்துக்கு எனக்கு வர்ற இமெயிலை நான் பார்க்க போறதில்லை.
தேவனே கருணை காட்டுவீர். அந்த காலத்தில் மூக்குத்திகளும் கம்மல்களும் வேறு ஆபரணங்களும் அணிந்தார்கள். அதையெல்லாம் தவிர்த்திடுங்கள் என்றுதான் மக்களிடம் நான் சொல்கிறேன். பவுல் அப்படி சொல்லவில்லையே Joyce, எந்த நகைகளையும் அணிய வேண்டாம் என்று எப்போதாவது பவுல் சொன்னாரா? அவர் அப்படி சொன்னாரா? இல்லை. அந்த காலத்தில் விலை மாதர்கள் நகைகளை அணிவதை பற்றி அவர் சொன்னார். ஒரு விலை மாது போல அலங்காரம் செய்தபடி திருச்சபைக்கு வராதீர்கள் என்றார். அதைத்தான் நானும் சொல்கிறேன். தேவனின் பெண்களுக்கு கவர்ச்சி தேவையில்லை, அவர்கள் தெய்வீகமாக இருக்க வேண்டும். ஆமென். எனவே நீங்கள் யாரும் லோக்கட்டாடை அணிய வேண்டாம், ஏனென்றால் உங்கள் கவர்ச்சியை பார்ப்பது மற்றவர்களின் வேலை இல்லை. ஆமென். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட வேற போகணும். ஓ தேவனே, எமது பசியை பொறுத்தருளும். நாலு பக்கமும் வழி இருக்கு, எந்த பக்கம் போறதுன்னு தான் தெரியல. நேர்மையாக சொல்லுங்கள், பிறரை பற்றி தீர்மானிப்பது உங்களின் மகிழ்ச்சியை பறிக்குமா? உங்கள் அன்றாட வாழ்வில் உள்ள வேலையை மட்டும் பார்ப்பதில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குமா? <laughs> ஒரு மகத்தான வசனம் உள்ளது, அதுதான் ரோமர் 12:14. ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றிய கணக்கை வழங்குவான். தேவன் பிறரை பற்றி நம்மிடம் கேட்கப் போவதில்லை, அவர் நம்மை பற்றி தான் கேட்பார். யாராவது ஒருவர் பாவம் செய்ய முற்பட்டால் வேதத்தில் உள்ளபடி அவருக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். அவரது கண்களை திறக்குமாறு தேவனிடம் நீங்கள் ஜெபிக்கலாம். அவர்களை திருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் முதலில் அதை செய்யுங்கள். <laughs> ஒரு நல்ல நண்பராக இருப்பவர் நல்ல வார்த்தைகளை கூறி அவர்களை திருத்த முற்படுவார். அதற்காக அவர்கள் முதுகில் தட்டி நீங்கள் செய்வதெல்லாம் அருமை, அதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று கூறாதீர்கள். எனக்கு தெரிந்த ஒரு நல்ல நண்பர் பாலியல் தவறில் ஈடுபட்டால் அதை அவரிடம் சுட்டிக்காட்டுவேன். ஆனால் அவரை மன்னிக்க மாட்டேன், தேவையில்லாத வார்த்தைகளை பேச மாட்டேன். அதே சமயம் அவர்கள் தலைமுடி எப்படி உள்ளதென்றோ, அதில் என்ன சாயம் உள்ளதென்றோ, அவர்கள் எவ்வளவு சர்க்கரை சாப்பிடுகிறார்கள் என்றோ பார்க்க மாட்டேன். ஒவ்வொரு ஆரோக்கியமான மனிதனும் பிறர் என்ன சாப்பிட வேண்டும் என்று சொல்ல விரும்புவான். என் மகன் ஒருவன் தன் தலையை மொட்டையடித்தான். ஆனால் அவன் தலைமுடியோடு அழகாக இருப்பான். அவன் தலையில் எப்போதும் அதிகமான முடி இருக்கும். ஆனால் அதை பற்றி நான் எதுவும் சொல்லாமல், எந்த விமர்சனமும் செய்யாமல் 10 வருடங்கள் என் வாயை பொத்தினேன். எனவே பெற்றோர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். அது போன்ற விஷயங்கள்தான் பொதுவாக நம் பிள்ளைகளின் ஒரு பிரச்சனையாக உள்ளது.
சிலர் தாங்கள் அணியும் ஜீன்ஸ் பேண்டில் ஓட்டை இருப்பதை விரும்புகிறார்கள். அதை வாங்கி தங்கள் அலமாரியில் வைக்க விரும்புகிறார்கள். உங்களுக்கு ஏதாவது துணி தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு வாங்கி தருகிறேன். நான் வேறு ஒரு தலைமுறையை சேர்ந்தவள். எனவே கிழிந்த துணியை நான் வாங்க மாட்டேன், புது துணிகளை தான் வாங்குவேன். அது தானாக கிழிந்துவிடும். ஆனால் அது ஒரு பைபிள் பிரச்சனை அல்ல. எனவே ஒரு துணியை நீங்கள் அணிய விரும்பாவிட்டால் அதை அணியாதீர்கள். ஆனால் அதே சமயம் வேறு யாராவது அப்படி ஆடையை அணிந்திருந்தால் அவர்கள் எனக்கு முன்பாக வருவதை நான் விரும்ப மாட்டேன். அது ஏன் தெரியுமா? அது என் ஒப்பந்தம். அது அரைகுறையான விஷயம். ஆனால் என் ஊழியத்தை தொடங்கும்போது எல்லோரும் வேறு வித ஆடை அணிந்திருந்தார்கள். இங்கும் சிலர் அப்படி உள்ளார்கள். இப்போது நான் சொல்ல வரும்போது, வாவ், எங்களிடம் அற்புதமான ஆராதனை பேண்டுகள் உள்ளன. அதை நான் பழகுவதற்கு சில காலமானது. எங்கள் குழுவில் ஒரு நபர் இருந்தார். அவர் மிக நல்லவர். நீண்ட காலம் எங்கள் ஆராதனையில் அவர் இருந்தார். அவர் மிகவும் பிரபலமானவர். அவர் ஆடை அணிவதை நான் விமர்சித்தேன். அவர் எங்களோடு மேடைக்கு வரும்போது அவர் தலைமுடி கலைந்திருக்கும். படுக்கையிலிருந்து அப்போதான் எழுந்து வந்தது போல் இருக்கும். அது எப்படி இருக்கும் என்றால், நான் எழுந்தவுடன் இருப்பது போல இருக்கும். அது சரியானதல்ல. ஒரு நாள் என்னிடம் சொன்னார், என் தலையை இப்படி வைத்துக் கொள்ள குறைந்தது 35 நிமிஷம் எனக்கு தேவைப்படுது. அவர் வேடிக்கை செய்வதாக நான் நினைத்தேன். என் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி, டெனிம் ஆடை அணிந்து அபிஷேகம் பெற விரும்பினேன். ஆனால் பாலியஸ்டர் ஆடை அணிந்து தான் அபிஷேகம் பெற வேண்டும் என்று கூறினார்கள். டெனிம் ஆடை அணியக்கூடாது என்றார்கள். நான் உண்மையாக சொல்கிறேன். அது ஏன் தெரியுமா? அப்போது அப்படிப்பட்ட மத சார்பிலான ஒரு மரபு இருந்தது. அதனால் பலரும் அதை தவிர்த்தார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் அந்த வழக்கப்படியே செல்வதென்று தீர்மானித்தேன். காரணம், அபிஷேகம் எனக்கு முக்கியம். நாம் நினைப்பதெல்லாம் உண்மையாக நிகழும் என்று நாம் நம்புகிறோம். நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், பிறரது குணத்தையும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் பார்க்காதீர்கள். உங்களை குழப்பாதீர்கள். <laughs> உங்கள் மீது அக்கறை காட்டி உங்கள் இருதயம் தேவனுக்கு முன் சரியாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவன் அவர்களிடம் சொல்லுவார். சில நேரங்களில், அதாவது சில சந்தர்ப்பங்களில் பைபிளுக்கு புறம்பாக தவறான காரியங்களை நாம் செய்யக்கூடும். ஆனால் தேவன் அதை நமக்கு சொல்ல மாட்டார். சரியான நேரத்தில் அவர் அதை சொல்வார். அது நமக்கு சற்று கடினமாக இருக்கும்.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதை முழுவதும் சொல்ல எனக்கு நேரமில்லை, இருந்தாலும் நடந்ததை சொல்கிறேன். நான் ஊழியத்தை தொடங்கிய போது ஒரு பெண் என்னிடம் ஆலோசனை பெற வந்தாள். அவள் அப்போதுதான் கிறிஸ்துவை அடைந்திருந்தாள். அவள் பரபரப்போடு இருந்தாள். என்னோடு அவள் பேசும்போது தனது பாய் ஃப்ரெண்டுடன் தான் வாழ்வதாக தெரிவித்தாள். அவள் பரபரப்பு அடங்க நான் காத்திருந்தேன். அப்படி இருக்கக்கூடாது என்று அவளிடம் நான் சொன்னேன். அவள் அப்படி இருந்தது தேவையற்ற ஒரு காரியம். தேவன் என்னிடம் பேசினார். அவர் சொன்னார், நோ நோ, சரியான நேரத்தில் நானே அவளிடம் சொல்வேன். சில நேரங்களில் போதுமான அளவுக்கு தேவனிடம் எல்லோரும் நெருங்கி இருப்பார்கள். அப்போது அவர்கள் தேவனை நேசித்தால் அவர்களின் தவறுகளை அவராகவே மன்னிப்பார். அது சரியானதுதான் என்று விசுவாசிக்கிறீர்களா? தேவன் நமது இருதயத்தை பார்க்கின்றார். அவள் எங்கிருந்து வந்தாள் என்று எனக்கு தெரியாது. அவளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. அவள் வாழ்வில் என்ன சூழ்நிலை இருந்தது என்றும் எனக்கு தெரியாது. தேவனுக்கு மட்டுமே அவை எல்லாம் தெரியும். மக்களை எப்படி திருத்துவது என்று அவருக்குத்தான் தெரியும். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஜெபிப்போம், ஜெபிப்போம், ஜெபிப்போம். பிறகு ஏதாவது தேவன் உங்களிடம் சொல்ல சொன்னால் அதை பிறரிடம் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு நான் இதை உங்களுக்கு சொல்றேன், அதை உங்களுக்கு சொல்றேன், இதை உங்களுக்கு சொல்றேன், அதை உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லாதீர்கள். நான் சொல்வது எங்கிருந்து வருகிறது என்று எனக்கு தெரியாதது. தேவனின் வார்த்தை என்பது மட்டும் தெரியும். உள்ளபடியே மக்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் நல்லதை செய்யும் போது, அதை நாம் ஏற்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் அது மிகுந்த மகிழ்ச்சியையும் களிப்பையும் வழங்கும். உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், அந்த ஒரு காரணத்தினால்தான் என் கணவர் தேவை நான் மிகவும் பாராட்டுவேன். அது எல்லாவற்றையும் விட மேலானதாகும். அவரை நான் மணமுடித்த போது நான் ஒரு பயிற்சியாளராயிருந்தேன். திருமணத்திற்கு முன் 5 முறை மட்டும் தேவும் நானும் சந்தித்தோம். அதன் பிறகு எங்கள் திருமணம் மிக வேகமாக நடந்தது. அதற்கு நான் சிபாரிசு செய்யவில்லை, இருந்தாலும் அது நன்றாக நடந்தது. 5 தேதிகளில் 5 முறை வெளியே சென்றோம். என்னை முதல் முறை பார்த்தவுடனே உன்னைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்றார். என்ன செய்வது பாவம். அவர் தேவனிடமிருந்து அதை கேட்டிருக்கலாம், மனநிலை கோளாறாகவும் இருக்கலாம், ரெண்டில் ஏதோ ஒன்று. ஆனால் நான் நானாக இருக்க தேவ் விரும்பினார். சில நேரங்களில் என் மனநிலை அடிக்கடி மாறும். இருந்தாலும் அப்படி நான் இருப்பதில் அவர் மகிழ்ச்சி அடைந்தார். <laughs> இன்று வரை அவரிடம் அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா?
எனவே நீங்கள் உள்ளது போலவே தேவனிடமும் இருக்க வேண்டியதை மறக்காதீர்கள். இன்னொரு விஷயத்தையும் நினைவில் வையுங்கள். உங்கள் வாழ்வில் தேவனின் வலிமையான ஒப்பந்தம் வருவதற்கு சில காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் அதை தவிர்க்காதீர்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் 10 வருடம் கிறிஸ்தவராக இருந்தால் இந்த உலகில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்ல முடியாது. அதற்கான லைசன்ஸ் உங்களுக்கு கிடையாது. நாம் எல்லோரும் வெற்றியை பற்றி பேசுவோம். ஆனால் அதில் எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். <laughs> உங்கள் வாழ்வை மகிழ அவருக்கு இடம் கொடுங்கள். அதை நீங்கள் செய்வீர்களா? உங்கள் வாழ்வில் நீங்கள் மகிழ விரும்பினால் நல்லதையே செய்யுங்கள். உங்கள் நாவில் தீயவைகளை பேசாதீர்கள். குற்ற உணர்வோடு இருக்காதீர்கள். ஓ, எதிலும் நீங்கள் வெளிப்படையாக இருங்கள். நீதிமொழிகள் 18:20. அவனவன் வாயின் கனியால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் வாழ்வும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். ஒருவன் எதில் விருப்பப்படுகிறானோ அதன் கனியை புசிப்பான், அவன் வாழ்விலும் மரணத்திலும். நாம் வார்த்தைகளை புசிக்கிறோம், அது சரிதானே? அடுத்து பெண்களுக்கான ஒரு வசனம் உள்ளது, அதை ஆண்கள் விரும்புவார்கள். நீதிமொழிகள் 21:9. சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை விட, ஒரு அடுக்குமாடியில் பற்றி எறியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பதை விட, வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கி இருப்பதே நலம். சிலவற்றை பேசாதீர்கள். உங்கள் பிரச்சனை பற்றி அதிகமாக பேசாதீர்கள். உங்களை எவ்வளவு பேர் நேசிக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. நீங்கள் செய்வதை கேட்டு அவர்கள் களைத்து போயிருப்பார்கள். குறை கூறுதல் எந்த ஒரு பலனையும் தராது. ஆகவே பெருமை பேசுவதும் புகார் சொல்வதும் மற்றவர்களின் தவறுகளை பற்றி முணுமுணுப்பதும் எந்த ஒரு பலனையும் தராது. அது ஒரு கட்டுக்கதையாகும். சொல்வது புரிகிறதா? அதை விசுவாசிக்கிறீர்களா என்று உங்களை கேட்கிறேன். கவனியுங்கள், நான் உங்களிடம் சொல்வதெல்லாம் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எல்லாவற்றையும் விட மோசமானது ஒன்று உள்ளது. நாம் புறம் பேசுவதற்கு ஒரு ஆவிக்குரிய வர்ணத்தை பூசுகின்றோம்.
<laughs> வேதத்தில் எபேசியர் 4:30 சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியை வருத்தத்துக்குள்ளாக்குகிறது. அம்மாதிரியான குணங்கள் நமது மகிழ்ச்சியை வேகமாக பறிக்கிறது. எனவே பிறரை மன்னிக்காமலும் பிறர் மீது வெறுப்போடும் நீங்கள் இருக்காதீர்கள். உங்களில் எவ்வளவு பேர் வெறுப்போடு இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இங்கு வரும் அநேக மக்கள் அப்படி இருப்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது. <laughs> இன்று ஒருவேளை யார் மீதாவது நீங்கள் வெறுப்போடு இருக்கலாம். தெய்வம் நானும் அநேக நேரத்தில் வெறுப்போடு திருச்சபைக்கு செல்வோம். போகும் வழியெல்லாம் சண்டை போடுவோம். திருச்சபைக்கு அருகே வந்ததும் நண்பரை பார்த்ததும் ஹாய், பிரைஸ் the Lord. <laughs> அதை எவ்வளவு பேர் செய்துள்ளீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் வெளி தோற்றத்தை காட்டுகிறீர்கள், அது மாறுபட்டது. ஆனால் முற்றிலும் வேறுபட்ட ஒன்று நம் அகத்தில் உள்ளது. அதுதான் தேவனின் ராஜாங்கமாகும். கிறிஸ்து அதில் இருக்கிறார். ஆமென். நம் சூழ்நிலையில் நாம் சமாதானத்தை விரும்புகிறோம். அவர் நமது இருதயத்தில் சமாதானத்தை விரும்புகிறார். <laughs> இயேசு எப்படி புயல்களில் சமாதானத்தை வரவழைத்தார்? ஏனென்றால் அவரில் சமாதானம் இருந்தது. உங்களிடம் சமாதானம் இருந்தால் வாழ்க்கையில் உருவாகும் புயல்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. அந்த நாட்களை நினைக்கிறேன். நானும் தேவன் திருச்சபைக்கு செல்லும்போது சண்டை போடுவோம். என் குழந்தைகளை பார்த்து ஓலமிடுவேன். பிறகு ஆராதனைக்கு செல்வோம். நான் முதல் வரிசையில் இருப்பேன், பாடல்களை பாடுவேன், எதையாவது சிந்திப்பேன். அவர் எதை விரும்புகிறாரோ என்று அதைத்தான் நான் சமைப்பேன். ஆனால் அவர் என்ன விரும்புகிறாரோ எனக்கு தெரியாது. பிறகு வீட்டுக்கு செல்வோம். நான் ஒரு பைத்தியம் போல் இருப்பேன். அவர் ஃபுட்பால் மேட்சை பார்ப்பார். நான் மறுபடியும் வெறுப்போடு இருப்பேன். ஏனென்றால் வேலை முழுவதையும் நான் செய்வேன். ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் விளையாட்டை பார்ப்பார்கள். நாம் செலுத்துவோம் ஸ்தோத்திர பலியை. <laughs> ஒரு விஷயத்தை நாம் செய்யலாம். உங்கள் மனதில் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் நீங்கள் சரியாக நினைப்பதை செய்யலாம். ஆனால் நமது வாழ்வில் நம் மீது நாம் அக்கறை காட்டுவதை விட, தேவன் நம் மீது அதிகமான அக்கறையை காட்டுகின்றார். நேர்மையாக சொன்னால் அதுதான் என் கண்களை திறந்தது. அது எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பு என்று தெரியாது. 25-30 ஆண்டுகள் இருக்கலாம். அப்போது நமது உள்ளில் இருக்கும் வாழ்வை பற்றி தேவன் எனக்கு அறிவித்தார். அதே சமயம் வெளியில் இருக்கும் நம்முடைய வாழ்க்கை எதையும் எல்லாவற்றையும் விரும்பும். என்னை பாருங்கள், நான் ஒரு கிறிஸ்தவள். நான் நகைகளெல்லாம் அணிவதில்லை. என் வீட்டுக்கு வாருங்கள், அங்கே நான் பயன்படுத்தும் புத்தகங்கள் ஏராளம் உள்ளது. என்னிடம் நிறைய சீடிக்கள் உள்ளன. அதோடு கூட பழைய கேசட் டேப்புகளும் என்னிடம் இருக்கிறது. ஜாய்ஸின் கேசட்டுகளை நான் நீண்ட காலமாக கேட்கிறேன். இப்போது நான் காஃபி அருந்தப் போகிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் திரும்பி வந்து திருச்சபையில் நடந்ததை கூறுவேன்.
கேளுங்கள். சகோதரி பிரவுன் செய்ததை நீங்கள் பார்த்தீர்களா? ஜான் செய்திருக்கும் கோமாளித்தனமான சிகை அலங்காரத்தை பார்த்தீர்களா? ஓ கடவுளே! ஆனால் நாம் ஆவிக்குரியவர்கள் என்று நினைக்கிறோம், ஏனென்றால் நம்மை சுற்றி எல்லா வசதியும் உள்ளன. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு பம்பர் ஸ்டிக்கர் மூலமும் ஒரு பின்னில் இயேசு படத்தை அணிந்திருப்பதன் மூலமும் இந்த உலகிற்கு நம் விசுவாசத்தை காட்ட முடியுமா? ஆனால் அவை தரும் கனிகளில்தான் அதை உண்மையாக அறியலாம். ஆமென். குணங்கள், எண்ணங்கள், அதோடு நமது குற்ற மனப்பான்மை என்ன? அது நம் உள்ளே உள்ளது. அப்போஸ்தலர் பவுல் சொன்னார், தான் குற்ற மனப்பான்மையிலிருந்து விடுபட தேவனிடம் தொடர்ந்து முயற்சித்ததாக சொன்னார். நான் தேவனுக்கு மனிதனுக்கு முன்பாக குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க முயற்சி செய்கிறேன். அது அப்போஸ்தலர் 24:16 உள்ளது. அவர் சொன்னார், நான் தேவனுக்கும் மனிதனுக்கும் முன்பாக குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க முயற்சி செய்கிறேன். அதன் அர்த்தம், நீங்கள் யாரையாவது தவறாக நடத்தியிருந்தால் இங்கிருந்து நீங்கள் வெளியே சென்றதும் அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். பிறகு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் யாரையாவது தவறாக நடத்தியிருந்தால், யாரிடமாவது கோபமாக இருந்திருந்தால், யாரிடமாவது சுயநலத்தோடும் சுயசார்போடும் இருந்திருந்தால், பிறரை பற்றி நீங்கள் சொல்லவே கூடாததை சொல்லியிருந்தால், பிறரை பற்றி மற்றவர்களிடம் முணுமுணுத்து இருந்தால், அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களிடம் நேரில் சென்று நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்திருப்பது ஏன் தெரியுமா? உங்களை பற்றி ஒரு நாள் ஒருவரிடம் தவறாக பேசிவிட்டேன், அதற்காக மன்னிப்பு கேட்க வந்தேன். அந்த இடத்தில் அப்படி நான் பேசியிருக்கக்கூடாது, அது என் தவறுதான், என்னை மன்னிக்குமாறு உங்களை கேட்கிறேன். அடுத்தபடியாக நீங்கள் பேசுவதற்கு முன் 2 முறை யோசிப்பீர்கள். <laughs> அப்படிப்பட்ட ஒரு வழியில்தான் தேவன் என்னை வழி நடத்தினார். எனவே எதை பற்றி நான் பேசினாலும் நன்றாக சிந்தித்துவிட்டு பேசுவேன். அதில் தவறு இருந்தால் திருத்திக் கொள்வேன். பிறகு இப்படி சொல்வேன், ஓ என்னை மன்னியும் தேவனே, உண்மையிலேயே நான் அதை பற்றி பேசியிருக்கக்கூடாது. ஆமேன். எனவே நாம் செய்யும் எதையும் சரியாக செய்ய வேண்டும். அதாவது எதை நாம் செய்தாலும் அதை நாம் சரியாக செய்ய வேண்டும். எனவே மனிதருக்காக நாம் வாழக்கூடாது, தேவனுக்காக நாம் வாழ்வோம் என்று தீர்மானிப்போம். நம் உள்மனதில் இருப்பவையெல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று நாம் தீர்மானிப்போம். அதனால் வெளியில் நிகழும் எதுவும் நமது மகிழ்ச்சியை பறிக்காது, நம்மை துக்கப்படுத்தாது. தேவனை முழு மனதுடன் நாம் போற்றுவோம். ஆமென். நம் உணர்ச்சியை எப்போதும் நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் தேவனின் உதவியோடு நமது எண்ணங்களை சரி செய்யலாம், சரியானதை பேசலாம். நமது மாறுபட்ட சூழ்நிலையிலும் ஒரு நல்ல குணத்தை நாம் வளர்க்கலாம். அது மிக வல்லமையானதாக இருக்கும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து Joyce அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.